குறிப்பாக பட்டால எத்தனை வகை அப்படின்னு சொன்னால் நிறைய பட்டாக்களை சொல்லுவாங்க. ஆனால் அடிப்படையில் மொத்தமாக அதை நான்கு வகையாக தான் பிரிக்க முடியும். முதல்ல நஞ்சை, அதாவது தண்ணீர் பாய்கின்ற வயல் நிலத்தை தான் நஞ்சைன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஓடும் தண்ணீரை நம்பி இருக்கக்கூடிய நிலம் தான். அதிகமாக இந்த இடம் வந்து ஆறு ஓரமாக ஏரி ஓரமாக இருக்கும். ரெண்டாவது புஞ்சை நிலம். இது தண்ணீர் பாயாத மேட்டு நிலம். இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் நிலத்தடி தண்ணீரையோ அல்லது மழையை நம்பி மட்டும்தான் இருக்கக்கூடிய நிலம். அதிகமாக தண்ணீர் வரத்து இல்லாத இடம்னு கூட இதை சொல்லலாம். மூணாவதாக புறம்போக்கு, அதாவது அரசுக்கு சொந்தமான நிலம். இதில் தரிசு நிலம், தீர்வை செய்யப்படாத தரிசு நிலம், மந்தைவெளி, மயானம், கரடு, கல்லாக்குத்து அப்படின்னு சொல்லி ஒரு நூற்றி இருபது வகையான நிலம் இருக்குது. இது தனித்தனிக்கும் பட்டாக்கும் இருக்குது. அடுத்ததா நத்தம். இது வீட்டு மனை நிலங்களை தான் நத்தம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. கூட்டாக ஒரு இடத்தில் வீடுகள் அமைந்திருக்கக்கூடிய, ஆனால் அரசாங்கம் இந்த இடத்துக்கு பட்டா வழங்கியிருக்காது. இந்த இடத்த தான் நத்தம் புறம்போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புறம்போக்கையும் நத்தம் புறம்போக்கையும் ஒரே விதமாக கன்சிடர் பண்ண முடியாது. ரெண்டுக்குமான சில வகைகள் இருக்குது. சட்டம் குறித்தான அப்டேட்க்கு நம்ம பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணி அதில் நீங்கள் இணைஞ்சிருங்க. நன்றி.